Nmms Scholarship exam mental ability test வினா விடைகள் Part 5. இப்போ நம்ம தொடரில் உள்ள தவறான எண்களை கண்டுபிடி அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். முதல் கேள்வி பாருங்க. 4, 9, 16, 24, 36 என்ற எண்கள் வரிசையாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த எண்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இது வர்க்க எண்கள் வரிசையில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது வர்க்க எண்கள் அப்படின்னா 2² = 4, அதே போல் 3² = 9, 4² = 16, 5² = 25, அடுத்தது 6² = 36. இப்போ இந்த வரிசையில் எந்த எண் தவறாக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா 24. ஏன் அப்படின்னா 5² = 25 அப்படின்னு சொல்லி வரணும் அந்த இடத்துக்கு. அப்போ நமக்கு 24 கொடுக்கறதுனால இந்த தொடரில் உள்ள தவறான எண் 24 என்பது தான் விடை. இப்போ இரண்டாவது கேள்வி 9, 25, 49, 85, 121 அப்படின்னு கொடுத்துருக்கு. ஸோ இந்த எண்கள் பார்த்தீங்க அப்படின்னா எந்த வரிசையில் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஒற்றை எண்களினுடைய வர்க்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் எந்த எண் தவறாக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஸோ 9 அப்படிங்கிறது 3² அதாவது 3 × 3 = 9. அடுத்த ஒற்றை எண் 3க்கு அடுத்த ஒற்றை எண் 5. அப்போது 5² அப்படிங்கிறது 5 × 5 = 25. அடுத்த ஒற்றை எண் 7. 7² = 7 × 7 = 49. அடுத்த ஒற்றை எண் 9. 9² 9 × 9 = 81 அப்படின்னு வரணும். நமக்கு இங்கே 85ன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்த ஒற்றை எண் பார்த்தீங்கன்னா 11. 11² அப்படின்னா 11 × 11 121ன்னு சரியாக கொடுத்துருக்கு. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இந்த தொடரில் கொடுக்கப்பட்டுள்ள தவறான எண் எது அப்படின்னா 85. ஏன் அப்படின்னா அந்த இடத்துக்கு 9² 9 × 9 = 81 அப்படிங்கிறது தான் வரணும். ஸோ அப்போ தவறான எண் 85 அப்படிங்கிறது தான் இதனுடைய விடை.
இப்போ மூன்றாவது கேள்வி 21, 32, 45, 61, 77 என்ற வரிசை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வரிசை வந்து எந்த அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா கீழே எழுதியிருக்கேன் பாருங்க. 5 அடுக்கு 2 கழித்தல் 2 அடுக்கு 2, அதாவது 5 அடுக்கு 2 ஈக்குவல் டு 25 கழித்தல் 2 அடுக்கு 2 ஈக்குவல் டு 4. அப்போ 25 கழித்தல் 4 அப்படிங்கிறது 21 அப்படிங்கிற விடையை நமக்கு கொடுக்குது. அப்போ அடுத்த எண் இதே போல் 6 அடுக்கு 2 கழித்தல் 2 அடுக்கு 2. 6 அடுக்கு 2 அப்படிங்கிறது 6 பெருக்கல் 6 ஈக்குவல் டு 36 கழித்தல் 2 அடுக்கு 2 அப்படிங்கிறது வந்து 4. அப்போது 36 கழித்தல் 4 அப்படிங்கிறது 32 அப்படிங்கிற விடையை நமக்கு கொடுக்குது. அடுத்த எண் பாருங்க, 45 கொடுத்துருக்கு. அது வந்து 7 அடுக்கு 2 கழித்தல் 2 அடுக்கு 2. 7 அடுக்கு 2 ஈக்குவல் டு 49 கழித்தல் 2 அடுக்கு 2 4. அப்போ 49 கழித்தல் 4 ஈக்குவல் டு 45 அப்படின்னு கிடைக்கும். அடுத்த எண் 8 அடுக்கு 2 கழித்தல் 2 அடுக்கு 2. 8 அடுக்கு 2 என்பது வந்து 8 பெருக்கல் 8 ஈக்குவல் டு 64 கழித்தல் 2 அடுக்கு 2 ஈக்குவல் டு 4. அப்போ 64 கழித்தல் 4 ஈக்குவல் டு 60 அப்படிங்கிற விடை நமக்கு வரணும். ஆனால் இந்த வரிசைப்படி நமக்கு 61 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்த எண் பார்க்கலாம். 9 அடுக்கு 2 கழித்தல் 4, 2 அடுக்கு 2, அதாவது 9 அடுக்கு 2ன்னா 81 கழித்தல் 2 அடுக்கு 2 வந்து 4. அப்போ 81 கழித்தல் 4 ஈக்குவல் டு 77 அப்படின்ற விடை நமக்கு கிடைக்குது. அப்போது இந்த வரிசையில் நமக்கு தவறாக கொடுக்கப்பட்ட எண் வந்து 61. ஏன் அப்படின்னா 64 கழித்தல் 4 ஈக்குவல் டு 60 அப்படிங்கிற விடை வந்து நமக்கு அங்கே வரணும். ஸோ அப்போது இதனுடைய விடை வந்து 61. நான்காவது கேள்வி 47, 52, 57, 62, 66 என்ற வரிசை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த வரிசை பார்த்தாலே நம்ம ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். 47 கூட்டல் 5 ஈக்குவல் டு நமக்கு என்ன கிடைக்குது? 52 கிடைக்குது. அதே போல் 52 கூட்டல் 5 ஈக்குவல் டு 57, 57 கூட்டல் 5 ஈக்குவல் டு 62, 62 கூட்டல் 5 ஈக்குவல் டு நமக்கு 67 அப்படிங்கிற எண் வரணும். ஆனால் நம் வரிசைப்படி 66 என்ற எண் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வரிசை வந்து எல்லாமே ப்ளஸ் 5 என்ற அடிப்படையில் வந்து கொடுத்துருக்கு. ஒரு எண்ணுடைய ப்ளஸ் 5ஐ நம்ம கூட்டும் பொழுது அடுத்த எண் நமக்கு கிடைக்கிது. அந்த வரிசைப்படி 62ஓட 5ஐ கூட்டும்போது நமக்கு 67 தான் கிடைக்கணும். இந்த வரிசையில் 66 கொடுத்துருக்கு. ஆகவே கொடுக்கப்பட்ட தவறான எண் வந்து 66. 66 என்பது தான் இந்த கேள்வியினுடைய விடை. அடுத்தது ஐந்தாவது கேள்வி. 7 49 8 64 9 83 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது பார்த்தாலே நமக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். 7 அப்படிங்கிறது அடுத்த எண் 49 கொடுத்துருக்காங்க. அதாவது 7னுடைய வர்க்கம் தான் வந்து 49. அதாவது 7னுடைய 7 அடுக்கு 2, 7 பெருக்கல் 7 வந்து 49 அப்படின்னு நமக்கு கிடைக்கும். அதே போல் 8 64, 8னுடைய வர்க்கம் தான் 64. 8 பெருக்கல் 8 64. அடுத்த எண் 9, 9னுடைய வர்க்கம் 9 பெருக்கல் 9 ஈக்குவல் டு 81 அப்படின்னு வரணும். ஆனால் இந்த வரிசைப்படி நமக்கு 83 அப்படிங்கிற எண் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வரிசையில் கொடுக்கப்பட்ட தவறான எண் வந்து 83. 83 அப்படிங்கிறது தான் வந்து இந்த கேள்வியினுடைய விடை. அடுத்தது ஆறாவது கேள்வி. 216 343 512 720 1000 இப்படி வரிசையில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வரிசை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கணங்களினுடைய அடிப்படையில் கொடுத்துருக்கு. கணம் அப்படிங்கிறது ஒரு எண்ணை வந்து 3 முறை பெருக்க கிடைப்பது தான் வந்து கணம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ 216 அப்படிங்கிறது வந்து 6னுடைய கணம், அதாவது 6ன் அடுக்கு 3, 6 பெருக்கல் 6 பெருக்கல் 6 ஈக்குவல் டு தான் நமக்கு 216 அப்படின்னு கிடைக்கும். அடுத்த எண் வந்து 343 அப்படின்னு கொடுத்துருக்கு. அது வந்து 7னுடைய கணம், 7ன் அடுக்கு 3, அதாவது 7 பெருக்கல் 7 பெருக்கல் 7 ஈக்குவல் டு 343. அடுத்த எண் 512ன்னு கொடுத்துருக்கு. 512 அப்படிங்கிறது வந்து 8னுடைய கணம், 8 பெருக்கல் 8 பெருக்கல் 8 ஈக்குவல் டு தான் நமக்கு 512 அப்படிங்கிற விடை கிடைக்கும். அடுத்த எண் 9ன் அடுக்கு 3, 9னுடைய கணம், 9னுடைய கணம் வந்து 9 பெருக்கல் 9 பெருக்கல் 9 நம்ம பெருக்கும் போது 729 அப்படிங்கிற விடை வந்து நமக்கு வருது. ஆனால் நம்ம கொடுக்கப்பட்ட வரிசைப்படி 720 அப்படிங்கிற எண் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வரிசைப்படி தவறாக அமைந்திருக்கக்கூடிய எண் வந்து 720 தான். அடுத்த எண் பாருங்க, 1000ன்னு கொடுத்துருக்காங்க. அது வந்து 10னுடைய கணம், அதாவது 10 பெருக்கல் 10 பெருக்கல் 10 ஈக்குவல் டு 1000ன்னு கிடைக்கும். ஸோ இந்த வரிசைப்படி நமக்கு தவறாக கொடுக்கப்பட்ட எண் வந்து 720 அப்படிங்கிறது தான் இந்த கேள்வியினுடைய விடை. இப்போ நம்ம ஏழாவது கேள்வி, இதனுடைய வரிசை பாருங்க. 16, 256, 4096, 17, 289, 4916 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு. இதை வந்து நம்ம எந்த வரிசை அடிப்படையில் கொடுத்துருக்கு அப்படின்னா பாருங்க, முதல் எண் 16, 16 அப்படிங்கிறது 16இன் அடுக்கு 1. அடுத்த எண் 16இன் அடுக்கு 2, அதாவது 16 பெருக்கல் 16 தான் நமக்கு 256 அப்படின்னு கிடைக்குது. அடுத்தது மூன்றாவது எண் பாருங்க, 16இன் அடுக்கு 3, அதாவது 16 பெருக்கல் 16 பெருக்கல் 16, இந்த மூன்று 16ஐயும் பெருக்கி பார்க்கும் பொழுது நமக்கு 4096 அப்படிங்கிற விடை கிடைக்கும். அடுத்த எண் வந்து 17, 17ங்கிறது 17இன் அடுக்கு 1, 17ஐ ஒரு முறை பெருக்கும்போது நமக்கு 17 தான் கிடைக்கும். 289 அப்படின்னு அடுத்த எண் கொடுத்துருக்காங்க. அது வந்து 17இன் அடுக்கு 2, அதாவது 17 பெருக்கல் 17 வந்து 289 அப்படின்னு நமக்கு கிடைக்கும். அடுத்த நம்பர் பாருங்க, 4916ன்னு கொடுத்துருக்கு. இது வந்து 17 அடுக்கு 3 நமக்கு வரணும். அதாவது 17 பெருக்கல் 17 பெருக்கல் 17, இந்த மூன்றையும் நமக்கு பெருக்கும் பொழுது 4913 அப்படிங்கிற விடை தான் நமக்கு கிடைக்குது. ஆனால் நமக்கு கொடுத்துருக்கிற வரிசையில் 4916 அப்படிங்கிற எண் வந்து கொடுத்துருக்கு. அப்போ இந்த கொடுக்கப்பட்ட வரிசையில் கொடுக்கப்பட்ட தவறான எண் எது அப்படின்னா 4916. இதுதான் வந்து இந்த கேள்வியினுடைய விடை. அடுத்தது எட்டாவது பாருங்க, 7, 49, 340, 2401 அப்படிங்கிற வரிசை கொடுத்துருக்கு. ஸோ 7 அப்படிங்கிறது 7இன் அடுக்கு 1. அடுத்தது 49 அப்படிங்கிறது 7இன் அடுக்கு 2, அதாவது 7 பெருக்கல் 7 ஈக்குவல் டு 49. அடுத்தது 340 அப்படிங்கிறது 7இன் அடுக்கு 3ஆக வரணும். 7இன் அடுக்கு 3 ஈக்குவல் டு 7 பெருக்கல் 7 பெருக்கல் 7 ஈக்குவல் டு 343 அப்படின்னு வரணும்.
அடுத்த எண் வந்து 2401 கொடுத்துருக்கு. அது வந்து 7 அடுக்கு 4, அதாவது 7 பெருக்கல் 7 பெருக்கல் 7 பெருக்கல் 7, 7 வந்து 4 முறை பெருக்க கிடைத்தால் நமக்கு 2401 வரும். அப்போ இந்த வரிசையில் வந்து 7 அடுக்கு 3 அப்படிங்கிற இடத்துல வந்து 343 வரணும். ஆனால் நமக்கு வந்து 340ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த கொடுக்கப்பட்ட வரிசையில் கொடுக்கப்பட்ட தவறான எண் வந்து 340. இதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை. என்ன குழந்தைகளே, இந்த கேள்விக்கான விடைகள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் NMMS கேள்விக்கான வினா விடைகளை நம்ம பார்க்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.